என் உயிரே என் உடலே, என் விழியோடும் என் உணர்வோடும் என் உடலோடும் என் உயிரோடும் ஒன்றிய இன்றியமையாத என் தேவதையே உன் தேவைதான் என்ன சொல்லு, ஏங்கி நிற்கிறேன் நான். என் வாழ்க்கையின் வசந்தமாய் நீ வந்தாய். என் வாழ்க்கைக்கு முழு வழித்தடம் அமைத்து தந்தாய். என் கனவுகளை நீயே மெய்யென உணர்த்தினாய். என் கஷ்டங்களை இஷ்டப்பட்டு தானே நாளும் நீ சுமக்கிறாய். கவிஞர் நா. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.